வெங்கடநாதாரிய கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் ததாகிருதி. இன்றைய பாசுரம் Maarimalai முழஞ்சில் மண்ணை கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுட்டு தீ விழித்து வேரிமயிர் வெங்க வெப்பாடும் வேந்துதறி மூறி நிமிர்ந்து முறங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோவில் நின்றிங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காதனத்திருந்து யாம் வந்த காரியமாராய்ந்தருளேலோரும்பாவாய். நேற்றைய பாசுரத்தில் அங்கன்மா ஞாலத்தரசர்கள் எல்லாருமே எம்பெருமானுடைய கிரகத்தில் எம்பெருமானுடைய சந்நிதி வாரத்தில் எல்லாரும் சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோம். எல்லாரும் கூடி இருந்துருக்காளாம். அந்த கூடி இருந்துருக்கும் பொழுது எம்பெருமான் எப்படி எழுந்தருளி எல்லாருக்கும் அருள் பாலிக்க வேண்டும் என்று இந்த பாசுரத்தில் ஆண்டாள் கேட்டுக்கொள்கிறார். அதாவது எம்பெருமான் நப்பின்னையோடே இருக்கின்றான். நப்பின்னையை எழுப்பினோம், எம்பெருமானையும் எழுப்பினோம். அன்றைக்கு எப்படி கடற்கரை வார்த்தையும் தேர்தட்டு வார்த்தையைப் போல இங்கே நாங்கள் இட்டிருக்கும் சிம்மாசனத்தில் என்ன இங்கே இவா இட்டா சிம்மாசனம் அப்படின்னா ராகவ சிம்மன் யாதவ சிம்மன்னு இவாளுக்கு திரு இவனுக்கு திருநாமமா. ராகவ சிம்மனுக்கு சூரிய வம்சத்தினால அங்கே வந்து சிம்மாசனம் ஸ்வதாவாவே கிடைச்சிதான் எம்பெருமானுக்கு. ஆனால் இங்கே யாதவ சிம்மமாக இருக்கிறவனுக்கு இங்கே இவனுக்கு வந்து சிம்மாசனம் கிடையாதான். இருந்தாலும் இவன் சந்திர வம்சத்தை சேர்ந்தவனாக இருந்தாலும் கூட ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர அப்படின்ற காரணத்தினால இவனுக்கு அந்த சிம்மாசனம் இல்லாமல் இருந்ததுனால இவ ஆயர் சிறுமிகள் எல்லாருமே சேர்ந்து சிங்காதனத்தை இட்டாளாம். மெத்தன்ற பஞ்சசயனத்தின் மேலேறின்னு நாம் அங்கே நாம் பார்த்தோம். அதே மாதிரி இங்கே இந்த சிங்காசனத்தில் இருந்து நாங்கள்லாம் வந்துட்டுருக்கோம், எங்களுடைய குறைகள் என்னன்றத நீ ஏன் இது பண்ணணும்னு வரச்சே பர்வதா திவ நிஷ்கிரந் நிஷ்கிராந்தா அப்படின்னு இங்கே சாய்க்கிறா. எப்படின்னா சுமந்திரனுடைய திருக்கைகளை பிடித்து கொண்டு சீதாதேவியுடன் ராகவசிம்மன் தனது இல்லத்திலிருந்து வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற. அதே மாதிரி எம்பெருமானும் நப்பின்னையனுடைய கரங்களை பற்றி கொண்டு வர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அழகாக சொல்கிறார். Maarimalai முழஞ்சில் மண்ணை கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறா. இங்கே மாரி அப்படின்னு வரைச்சி மழைக்காலம்னு எடுத்துக்கிறா. மாரின்னா இவனை சேர்ந்த வர்சுவான் ஹிரண்யன். அவன் இவனுக்கு ஆட்பட்டவன், எம்பெருமானுக்கு ஆட்பட்டவன். ஆனால் அவனுடைய குணத்தினாலே அவன் மாறி போனத்தினாலேயும் மாறி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். ஏன்னா சீரிய சிங்கம்னு சொல்லச்சே அங்கே சிங்கம் சீரித்து இல்லையா, ஸ்தம்பேவதார ஸ்தமனன்யலபியம் லக்ஷ்மீ நரசிம்மம் சரணம் பிரபத்யே. அதனால் நாமளும் இங்கே வந்து நேத்தி நாம் பார்த்தோம், சுத்த சத்துவமாக நானே தானாயிடுக இருந்து ஏற்றக்கலங்களாயிருந்து எம்பெருமானிடத்தில் அங்கன்மா ஞாலத்தில் சரணாகதி பண்ணினோம் அந்த ஜீவாத்மா இவனும் இனிமே மாறக்கூடாது அப்படின்ற ஒரு துணியினால பற்றார் நடுங்க முன் பாஞ்ச சந்நியத்தை வாய் வைத்த போரேரே என் சிற்றாயர் சிங்கமே சீதை மணாளா சிறுக்குட்டச் செங்கன் மாலே சிற்றாடையும் சிறுபத்திரமும் இவை கட்டிலின் மேல் வைத்து போய் கற்றாராயரோடு நீ கன்றுகள் மேய்த்து கலந்துடன் வந்தாய் போலும் அப்படின்றா. என்ன எம்பெருமான் அன்னைக்கு பாஞ்சஜன்யத்தை வச்சுண்டு பற்றார் நடுங்க அந்த சேனை நடுவில் இருந்து பாஞ்சஜன்யத்தில் இது பண்ணினத்தை வச்சு இங்கே ஞாபகப்படுத்துகிறா. மட்டும் வாய் வைத்த போரேறு அந்த எம்பெருமானுக்கு திருநாமம் விடுறா. என் சிற்றாயர் சிங்கமே, எங்கள் ஆயர் குலத்தில் இருக்கக்கூடிய சிங்கமே சொல்லிட்டு ராமனை நினச்சிக்கிறா. சீதை மணாளா சிறுக்குட்ட செங்கன் மாலை சிற்றாடையும் சிறுபத்திரமும் இவை கட்டிலின் மேல் வைத்து போய் இந்த சிற்றாயிடம் அந்த வஸ்திரங்கள் எல்லாத்தையுமே அந்த அவன் இளவரசன் இல்லையா அந்த இதுக்கு அது எல்லாத்தையும் கட்டில் வச்சுட்டு ஆயர்களோடு அவன் கன்றுகள் மேய்க்க போயிட்டானான். அவன்தான் யாருன்னா இங்கே சீரியம் சிங்கம் அப்படின்னு மண்ணை கிடந்துறங்கும் மாறி முளை முழைஞ்சில் மண்ணி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் சுக சுப்தகா பரந்தபகா அப்படின்னு சொல்கிறான். அவன் ஆனந்தமாக அம்சத்தூளிகா மஞ்சத்தில் படுத்துன்னு இருக்க வேண்டியவன் இந்த மாதிரி ஆயர்களோட கன்றுகள் மேய்த்து போனான். அவன்தான் இந்த சீரிய சிங்கம். அறிவுற்று தீ விழித்தான். என்ன அறிவுற்று அப்படின்னா ஆர்த்த துனியா. அன்னைக்கு கஜேந்திரனுடைய ஆர்த்த துணியினால் ஓடி வந்தான். அடுத்தது துருவனுடைய ஆர்த்த துணி இல்லைன்னா கூட அந்த தபஸினுடைய மகிமையினால் ஓடி வந்தான். அடுத்தது பிரகலாதனுடைய துவனி அதனால் ஓடி வந்தான். அதை செழுங்கொழும்படி பொழிந்திடவாய்ந்தவே விழுந்தளர்ந்து எழுந்து விண்புடைக்கும் வேங்கடத்துள் நின்று எழுந்திருந்து தேன் பொருந்து பூம்பொழில் தழைக்குழும் தழைக்குழும் செழுந்தடங்குடந்தையுள் கிடந்தமாலும் அல்லையே அப்படின்னு இங்கே எம்பெருமான மங்களாசாசனம் பண்ணுறார். பனி பொழியறதுனால அந்த மூங்கிலெல்லாம் பாரம் சாஞ்சி போயிடுமா கார்த்தால வெள்ள குழு அந்த சந்திரன் வந்தால்.
சூரியன் வந்தால் திருப்பியும் அதனுடைய இதெல்லாம் சங்க சூரியனை நோக்கி திருப்பியும் மூங்கில்லாம் நேர தலை சாய்த்திருந்ததெல்லாம் முதல்ல திருப்பியும் உயருமா. அவ்வாறு எம்பெருமான் அக்ஷீராப்தியில் படுத்துட்டுருக்கானா, யாராவது ஆர்த்தத்வனி கூப்பிடுவாளா நம்மளை அப்படின்னு அவளை ரட்சிக்கணும் அப்படின்றதுக்கோசரம் உத்தான சயனமாக எம்பெருமான் அங்கே இருக்கார். அறிவுற்று திருவேங்கடமாமனையில் நின்று திருக்குடையில் திருக்குடந்தைக்கு நடந்தபடியினாலே இவ்விடாய் தீர இங்கு படுத்து கொண்டிருக்கிறாயோன்னு திரு திருக்குடந்தை எம்பெருமான இங்கே தீய அறிவுற்று தீ விழித்து கதிர்மதியம் போல் முகத்தான் திங்களும் ஆதித்தனுமாக அங்கண் இரண்டும் கொண்டு அப்படின்னு அங்கே சாதித்த மாதிரி இங்கே இங்கே என்ன பண்ணணும், கபடமான சிங்க உருவு கொண்டவனே உன் திருமுக மண்டலம் பிடரி மயிர்களால் பயங்கரமாய் வேகத்துடன் கூடிய பெரும் சிரிப்பால் மிடுக்குடையதாய் புருவங்களை துடிக்கச் செய்வதாய் கோபமுடையதாய் காணப்பட்ட போதிலும் உன் கருணை தாமரை போன்ற திருக்கண்களால் அசுரக்குழவியாகிய பிரகலாதனுக்கு அருள் புரிந்தது அப்படின்னு சுவாமி வேதாந்த தேசிகர் சடாபடல பீஷணே சரபசாட்டஹாசோட்பட்டே புரஸ்கிருதி பரிஸ்புட புருகுடிகேபி வக்திரே கிருதே கிருபா கபடகேசரின் தனுஜடிம்ப தத்தஸ்தனா சரோஜு சதசா திருசா வியசிபிஷஜ்யதே வியஜ்யதே. அந்த மாதிரி நீ தீ விழித்து எங்களுக்கு வேறுமயிர் பொங்க வெப்பாடும் பேர்ந்துதறி மூறி நிமிழ்ந்து முழங்கி புறப்பட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். இங்கே ஆயவன் தன்னை மாயன் அந்தியின் அவன் பொன்கோவில் வாயிலின் மா மணி மாணிக்க மணிக்கவான் மேல் வைரவாள் உகிரியின் வாயின் மீ எழு குருதி பொங்க வெயில் விரிவீர் வரையிற வைர மார்பு தீயழப் புலந்து நீக்கி தேவர்கள் இடுக்கண் தீர்த்தான்னு இரண்யவதை படலத்தில் இங்கே வந்து சொல்கிறார். என்ன, தேவர்களுடைய இடுக்கண் தீர்ப்பதற்காகவே எம்பெருமான் ஆழ்வார் சொல்கிற மாதிரி அளந்திட்ட தூணை அவந்தட்ட ஆங்கே வளர்ந்திட்ட வாழுயிர் சிங்க உருவா உளந்தொட்டு வளர்ந்திட்ட வாழுயிர் சிங்க உருவாய் உளந்தொட்டிரணியன் உன்மார் பகலம் பிளந்திட்ட கைகளால் சப்பானி பேய் முளையுண்டானே சப்பானி அப்படின்னு பெரியாழ்வார் கிருஷ்ணனை நரசிங்கனாக இங்கே அனுபவிக்கிறார். ஆக வேரி மயிர் வெங்க வெப்பாடும் வேந்துதறி மூறி நிமிழ்ந்து முறங்கி புறப்பட்டு, அந்த மாதிரி இங்கே வரணுமா. நீ வந்து எங்களுக்கு அருள் பாலிப்பதற்காக அன்றைக்கு எப்படி பிரசம்மாதாரத்திலே பிரகலாதனுக்கு அருள் பாலித்தானோ அதே மாதிரி எங்களுக்கும் அருள் பாலிக்க வேண்டும் சொல்லி பூவை பூவண்ணா அப்படின்னாலாம். இங்கே வைத்து கிடந்த மலர் மார்பா கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை உங்கை மேல் சொல்லி நாற்றத்துழாய் முடி அப்படின்னு சொல்லி தாமரை பூ போலேயாக இப்படி ஏற்கனவே முன்னாடி புஷ்பமாரி புஷ்பத்தை எம்பெருமானுக்கு அடையாளப்படுத்தினத்தினால இங்கே பூவை பூவண்ணா அப்படின்னு சொல்லி நின் கோவிலில் நின்றங்க போந்தருளி, உன்னுடைய கோவில் வாசல்ல நாங்கள்லாம் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறா. பிரணவம் போல ஹிருதய கமலம் போலவும் அப்படி உன் கோவில் எதிரா அப்படின்னா நம்மளுடைய ஹிருதய கமலம்தான். அது எப்படிரா இருக்குன்னா பிரணவம் மாதிரி இருக்குமா. எப்படி ஒரு கமலத்தை இந்த மேல் இதை எடுத்துட்டு அப்படி கீழே கவுத்தோம்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இந்த ஹிருதயம் இருக்குமா. இங்கே வரச்சே பர்வதாதிவ நிஷ்கிரமிய சிம்மோகிரி குஹாசயா லக்ஷ்மணம் தி துவாரி துவா துவாரிசோ பశ్చத் பிரகத்வாஞ்சலிபுடம் ஸ்திதிம். அயோத்தியா காண்டத்தில் எம்பெருமான் அந்த இந்த காலத்தில் என்ன காலம் இது ஹேமந்த ருத்துவில் அந்த மலையில் குகையில் ரெண்டு பேரும் ராமன் உள்ளுக்குள்ளே சயனிச்சுட்டுருக்கான், வெளியில் லக்ஷ்மணன் காவல் காத்துட்டுருக்கானா. அந்த காலம் முடிஞ்சு ஹேமந்த ருத்து காலம் முடிஞ்சு ராமன் வெளியில் வந்து லக்ஷ்மணனுக்கு இங்கே அருள் பாலித்தானா. மலையில் மலை குகையில் படுத்திருக்கும் சிம்மம் மலையிலிருந்து புறப்பட்டார் போலே ராமபிரான் தன்னுடைய இருப்பிடத்திலிருந்து புறப்பட்டு வெளியில் கைகூப்பி நிற்கும் லக்ஷ்மணனுக்கு இளைய பெருமாளுக்கு சேவை சாதிச்சான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறா. அதேமாதிரி பூவை பூவண்ணா உன் கோவில் நீங்கனே போந்தருளி நாங்கள்லாம் வரோம். அப்போ வரைச்சே இங்கே சொல்கிறா கஜசிம்ம கதீவீரோ சார்தூல ரிஷபௌ பமௌ. நடையில் ரிஷமும் போல இருக்கணுமா, மதிப்புல யானை போல இருக்கணுமா, சிவிட்கைக்கு புலிய போல இருக்கணுமா. என்ன அந்த பராக்கிரமம் சாமர்த்தியமும் இருக்கிறத சிம்மம் மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த ஸ்லோகத்தில் எம்பெருமான் எப்படி எழுந்தருளணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறா. இங்கே பாதுகா சகஸ்ரத்தில் சுவாமி தேசிகன் என்ன எம்பெருமானுடைய நடை அழகை யார் ஒருத்தரை சேவிக்கிறாளோ அவளுக்கு மறுபிறவியே இல்லை அப்படின்னு பாதுகா சகஸ்ரத்தில் சுவாமி தேசிக சாய்க்கிறார். நிலச்சே கோப்புடைய சீரிய சிங்காதனத்திருந்து இந்த ஆயர் சிறுமிகள் கூட்டங்கள் எல்லாம் இவர்கள் ஏற்படுத்தியதான அந்த மச்சன்ற பஞ்சசயனத்தின் மேலேறி தர்மாத்தியஷ்டகம் என்று சொல்லக்கூடியதான எம்பெருமானுக்கு திருவாராதனத்தை சொல்லக்கூடியதான அந்த பீடமா சென்றால் குடையாம் இருந்தால் சிங்காசனமாம் என்று ஆதிசேஷன் அங்கே லக்ஷ்மணன் கைங்கரியம் பண்ணுறான். பலராமன் ஏற்கனவே இருந்தால் கூட இங்கே ஆயர் சிறுமிகளெல்லாம் இங்கே இவாளுக்கு ஆயர் ஆயர் மணாளன் அவனுக்கு வந்து இந்த சீரிய சிங்காசனத்தை இட்டாளாம். எப்படான்னா கிடந்த நாள் கிடந்தாய் எத்தனை காலம் கிடத்தி உன் திருவுடம் அசையா தொடர்ந்து குற்றேவல் செய்து தொல்லடிமை வழிவரும் தொண்டரோ தொண்டரோர் கருள தடங்கொள் தாமரை கண் விழித்து நீ எழுந்துன் தாமரை மங்கையும் நீயும் இடங்கொள் மூவுலகும் தொழ இருந்தருளாய் திருப்பொழிங்குடி கிடந்தாய் அப்படின்னு திருப்பொழி திருப்புளிங்குடி கிடந்த எம்பெருமானை நம்மாழ்வார் இங்கே மங்களாசாசனம் பண்ணுறார். என்ன மூவுலகும் தொழ இருந்தருள, அவள்லாம் தொழுது நின்றுருக்கா, அவளுக்கு அனுகிரகம் பண்ண வேண்டாமா, நீ வந்து படுத்துன்னு இருக்கியே இந்த இடத்துல எத்தனை காலம் கிடந்து உன் திரும்பட கிடந்த நாள் கிடந்தாய் போரும் கிடந்தது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்கிறா. அதேமாதிரி சீரிய சிங்காதனத்திலிருந்து யாம் அப்படின்னா நாங்கள் எல்லோரும் ஜீவாத்மாக்கள்னு சொல்லிக்கலாம், நாமளும் சொல்லிக்கலாம், கோபியர்கள்னு சொல்லிக்கலாம், யார் ஆர்த்தத்வனி யார் எம்பெருமானுக்கு அனுகிரகம் வேணுமோ அவளும் சொல்லலாம். ஏண்டான்னா இங்கே பிரபன்னால்னு சொல்லக்கூடியவாள்லாம் எம்பெருமான்கிட்ட போய் யாச்சிக்க மாட்டாளாம். ஏன்னா எம்பெருமான்கிட்ட சரணாகதி பண்ணிட்ட அப்புறம் அவன் எதை நமக்கு கொடுத்தாலும் அதை போக்கியமாக எடுத்துப்பாளாம். நோவு வந்தால் கூட நோவு சாத்தின்னு இருக்காருன்னு தான் சொல்லுவான், உடம்பு சரியில்லை அதனால் கஷ்டப்படுறேன்னு சொல்ல மாட்டாளாம். எம்பெருமானுடைய திருவள்ளம் கஷ்டப்படணும்னு அனுபவிச்சு தானே ஆகணும் அப்படின்னு ஈனஸ்வரத்தில் அதை அனுபவிப்பா பெரியவாள்லாம். அதனால் இங்கே யாம் அப்படின்றது வந்து எம்பெருமானிடத்துல இந்த ஆயர் சிறுமிகளை அவ சொல்கிறா. யாம் வந்து உன்னிடத்தில் வந்து யாவ யாதவ சிம்மத்தினிடம் வந்து வந்து நிற்கின்றோம். யாம் வந்த காரியம் நாங்கள்லாம் எதுக்கு வந்திருக்கோம் அதை வந்து நீ ஆராய்ந்து அருள வேண்டும் என்று சொல்கிறா. மதுசூதனை அன்றி மற்றிலேன் என்றெழுத்தாலும் கருமமின்றி துதி சூழ்ந்த பாடல்கள் பாடியாட நின்றூழி ஊழிதொறும் எதிர்ச்சூழல் புக்கு எனைத்தோர் புறப்பும் எனக்கே அருள் செய்யா விதி சூழ்ந்தலால் எனக்கே அம்மான் திருவிக்கிரமனையே. திருக்கோளூர் எம்பெருமானை இங்கே மங்களாசாசனம் செய்கிறார் போல் இருக்குது. ஆனால் என்ன சொல்கிறா, விதி சூழ்ந்தலால் நான் ஏண்டா இன்னைக்கு இப்படி இருக்கேன்னா என்னுடைய தலையெழுத்து அப்படின்னு சொல்கிற மாதிரி எம்பெருமான் வந்து நான் யாம் வந்த காரியத்தை எம்பெருமானே ஆராய்ந்து அருள வேண்டும் என்று சொல்லி நமக்கும் எம்பெருமான் அருள் பாலிக்க வேண்டும் என்று சொல்லி என்ன பெயர் புகழ் வில்லிபுத்தூர் ஆடிப்பூரம் மேன் மேலும் மிக விளங்கு வெட்டு சித்தன் தூய திருமகளாய் வந்த அரங்கனார்க்கு துழாய் மாலை முடிசூடி கொடுத்த மாதே நேயமுடன் திருப்பாவை பாட்டாரெந்தும் நீ உரைத்ததையொரு திங்கள் பாமாலை ஆய புகழ் நூறுடன் நாற்பத்து மூன்றும் அன்புடனே அடியேனுக்கருள் செய் நீயே. கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணதாரிணே விதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ. ஆண்டாள் ஆழ்வார் எம்பெருமானார் தேசிகன் திருவடிகளே சரணம்.